காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி நாநூற்று முப்பத்தி ஏழு. பிரார்த்தனை ஈடேறாமையும் நாஸ்திகமும். ஐதீகமாக நாம் பிரார்த்தனை பண்ணுவதெல்லாம் நமக்கு கிடைத்து விடுகிறதா என்ன? இல்லை. சில பிரார்த்தனை நிறைவேறுகிறது, சில நிறைவேறாமல் போகிறது. ஆனால் நிறைவேறவில்லை என்பதற்காக நாம் பகவானை விட்டுவிடுவதில்லை, பக்தியை விட்டுவிடுவதில்லை. வேற பலனுக்காக பக்தி பண்ணினாலும் ஏதோ நாம் செய்கிற துளி துளி பக்தியிலும் அதற்கென்றே ஒரு சுகம் நமக்கு தெரிவதால் நாம் வேண்டின பலன் கிடைக்காவிட்டாலும் பக்தியை விடுவதில்லை. என்னிடமே ரொம்ப பேர் வருகிறார்கள். ஏதோ ஒரு கஷ்டம் தீர வேண்டும், பெண்ணுக்கு கல்யாணமாக வேண்டும், பிள்ளைக்கு வேலை கிடைக்க வேண்டும், வியாதி போக வேண்டும், கேஸ் ஜெயிக்க வேண்டும் என்று இப்படிப்பட்ட பிரார்த்தனைக்காக வருகிறார்கள். எல்லாருக்கும் எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறுகிறதா? இல்லை. ஆனாலும் அதற்காக அவர்களுடைய அபிமானம் போய்விடவில்லை, தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். நாம் பிரார்த்திப்பதெல்லாம் நமக்கு கிடைத்துத்தான் ஆக வேண்டும் என்று எதிர்பார்க்க நமக்கு அருகதை இல்லை என்று உள்ளூர நமக்கே ஏதோ ஒரு தினுசில் தெரிந்திருக்கிறது. அதனால் நம் பிரார்த்தனை நிறைவேறாவிட்டாலும் பகவானை விடுவதில்லை. பிரார்த்தனை நிறைவேறாததற்காக நாஸ்திகர்களாக போகிறவர்கள் ரொம்ப குறைச்சல்தான். அநேகமாக இயற்கையாகவே தான் நாஸ்திகர்கள் அப்படி இருக்கிறார்கள் தவிர பக்தி பண்ணினதால் எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்கிற தாபத்தால் நாஸ்திகராவதென்பது ரொம்பவும் அபூர்வம்தான். லௌகீகமான பலனை உத்தேசித்து ஏதோ கொஞ்சம் பக்தி பண்ண ஆரம்பித்து விட்டால் கூட சரி, அது ஒருபோதும் அழிந்து போய்விடுவதில்லை. வளராமல் பக்குவமாகாமல் வேண்டுமானால் போகலாம், ஆனால் அடியோடு இல்லாமல் போய்விடுவதில்லை. இதனால் தான் கிருஷ்ண பரமாத்மா நீ ஞானியாகவோ ஜிஜ்ஞாசுவாகவோ இல்லாவிட்டாலும் சரி, ஆர்த்தனாகவோ அர்த்தார்த்தியாகவோ தான் என்னிடம் வருகிறாயா, அதுவும் சரி, ஏதோ காரணத்துக்காக என்னை நம்பி வந்து விட்டாயல்லவா, அதனால் நீயும் பக்தன் தானப்பா என்று பரம கருணையோடு இவர்களையும் பக்தர்களோடு சேர்த்து கொள்கிறார்.